தற்போதைய அண்மை தகவலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு 23 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, இது குறித்த விரிவான தகவல்.
வணக்கம் ஜனனி. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில நிலவி வரக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது அடுத்த 24 மணி நேரத்திற்குள்ளாக மேற்கு வடமேற்கு திசையில் வெகுவாக நகரக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்தது. இதன் காரணமாக இன்றைய தினம் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பதும் கொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவில் ஒரு சில மாவட்டங்களுக்கு இந்த கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் காலை முதலாகவே சென்னையில் பரவலாக சாரல் மழை என்பது பெய்து வருகிறது. இந்த நிலையில்தான் அடுத்த 3 மணி நேரத்திற்கான இந்த மழை நிலவரம் குறித்த வானிலை தரவுகளை தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில சென்னையில அடுத்த 23 மணி நேரத்திற்கு 23 மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட 9 மாவட்டங்களுக்கும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் காலை 10 மணிக்குள்ளாக இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதே போன்று திருவாரூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவண்ணாமலை, பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட 8 மாவட்டங்களுக்கு இன்று காலை 10 மணிக்குள்ளாக இடி மின்னலுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இதுபோன்று ராணிப்பேட்டை, சிவகங்கை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட உள் மாவட்டங்களுக்கு லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. ஜனனி.
ஜெயலானி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.